ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறவுள்ள ராஜேந்திர சோழன் இளையராஜாவின் நினைவு நாணயத்தை பிரதமர் மோடி வெளியிடுகிறார். அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் நகரத்தை நிறுவி பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டிய மன்னர் முதலாம் ராஜேந்திர சோழன் கங்கை சமவெளியை கைப்பற்றியதன் ஆயிரமாவது ஆண்டு நிறைவை நினைவுகூரும் வகையில் ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தமிழ்நாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கங்கைகொண்டசோழபுரம் மேம்பாட்டு மன்ற அறக்கட்டளையின் தலைவர் ஆர். கோமகன் விடுத்த வேண்டுகோளை ஏற்று இந்த நிகழ்வில் ஒரு நினைவு நாணயத்தையும் திரு மோடி வெளியிடுவார். பிரதமரின் வருகைக்காக கோயில் நகரமும் அதன் வளாகமும் அலங்கரிக்கப்பட்டு வருகின்றன. சைவ துறவிகளின் வெற்றி கோப்பைகள் மற்றும் மினியேச்சர் சிற்பங்களை காட்டும் கண்காட்சி ஜூலை இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை கோயில் வளாகத்தில் நடைபெறும். இசையமைப்பாளர் இளையராஜா திரு மோடி முன்னிலையில் இருபது நிமிட இசை நிகழ்ச்சியை நடத்துவார்.